இப்போ அறநிலையத்துறையை நீக்கிடுவோம்னு சொல்கிறீங்க, எடுத்துருவோம்னு. அறநிலையத்துறையை எடுத்துட்டு கவர்மெண்ட்டை எடுத்து விட்டுட்டு ஐயர்கிட்ட கொடுக்க போகிறீங்களா கோயிலெல்லாம்?
அறநிலையத்துலேருந்து ஐயர்ட்ட கொடுக்குறதுன்னு கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களில் நிறைய பேர் பூசாரிகள் வந்து ஓபிசி இருக்கிறாங்க, என்ன பிற்பட்ட வகுப்பில் இருக்கிறாங்க, பட்டியலினத்தவர்கள் பல ஜாதிகள், பட்டியலினத்து ரெண்டு மூணு பிரிவு அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. குறிப்பாக முத்தரையர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம் ஓரளவுக்கு கணிசமாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. முத்தரையர் சமுதாயத்துடைய கோயில்கள் எல்லாமே பூஜாரி வந்து ஐயரை வச்சுக்க மாட்டாங்க. எல்லா கோயிலும் போய் பாருங்கள், முத்தரையர் சமுதாயத்து கோயில் எல்லாமே முத்தரையர் தான் வந்து பூசாரி இருப்பாங்க. எந்த ஐயருமே கோயிலுக்கு வச்சுக்க மாட்டாங்க. இந்த ஐயருக்கிட்ட வச்சுக்கிறதுன்னு சொல்கிறது யாருன்னா, இந்த ஒரு ஜாதி துவேஷத்தோட கட்சி ஆரம்பித்து வச்சுருக்காங்கல்ல திராவிட கட்சிகள், அவங்க தான் அந்த காலத்துலேருந்து திராவிட ஜாதி துவேஷத்தினால ஜ ஒரு ஜாதியை எதிர்த்து இவங்க தொடர்ந்து அரசியல் பண்ணி பொய் பிரச்சாரம் பண்ணி செய்யறதுனால அவங்க இப்படி சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்லுவோம், ஒரு கிராமத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கிராமத்து கோயிலை யார்கிட்ட கொடுப்பாங்க? இந்த கிராமத்து மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அந்த கிராமத்தில் எங்கே ஐயர், எங்கே எத்தனையோ கிராமத்தில் ஐயரே கிடையாது. பல கோயில்களில் இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தொம்பதாயிரம் கோயில்கள், அந்த முப்பதாயிரம் கோயில் முப்பத்தொம்பதாயிரம் கோயிலில் ஒரு ஆயிரம் கோயில் தவிர எல்லாமே கிராமத்து கோயில்கள் தான். அந்த கிராமத்தில் மக்கள் இருக்கிறவங்க அந்த கிராமத்து மக்கள் தான் அந்த கோயிலை பராமரிப்பாங்க. எங்கள் ஊர்லேயும் இப்படி தான் பல ஜாதி இருக்கிறாங்க. இருந்தாலும் கோயிலில் வந்து எங்கள் ஊரில் ஐயர் ஒரு குடும்பம் கூட கிடையாது. அப்போ எங்கள் ஊர் கோயிலில் கொடுத்தா ஐயர்கிட்ட கொடுத்த மாதிரி எப்படி ஆகும்? இதெல்லாம் நடைமுறை வந்து கிடையாது. எல்லா ஊர்லேயும் அந்தந்த கிராமத்து மக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டா கிராமத்து மக்கள் சேர்ந்து கூடி அந்த கோயில் நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க, அதான் பண்ண போகிறாங்க. என்ன, அதனால் இது வந்து ஐயர்கிட்ட கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்து, ஒரு வெறுப்புணர்ச்சினால ஒரு கருத்து. இதை வந்து திராவிட கட்சிகளை அன்னையிலேருந்து சொல்லி ரொம்ப காலமாக வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் அப்படி சொல்கிறதுங்கிற மொத்த மொத்தமாக ஒரு தவறான ஒரு விஷயம்.
சின்ன சின்ன கோயிலில் கொடுத்துடலாம். இப்போ ராமேஸ்வரம் மாதிரி, மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி, பழனி தண்டாயுதபாணி கோயில் மாதிரி இருக்க பெரிய கோயிலை எப்படியே கொடுக்க முடியும்? அதை யார் நிர்வகிப்பா?
இல்லை, அந்த பெரிய கோயிலையும் நிர்வகிக்கலாம். நாம் முதல்ல என்ன கோபால்ஜி என்ன சொல்லிக்கிறார், இதுக்காக ஒரு குழு அமைக்கணும். இந்த குழு அமைக்கும்போது அதில் வந்து ஓய்வு பெற்ற நல்ல நீதிபதிகள், நேர்மையான நீதிபதிகள், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள், ஓய்வு பெற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸு, அப்புறம் ஊரில் இருக்கக்கூடிய நல்லவங்க, ரொம்ப பக்தியோடு இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி சிலவங்க வந்து ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு தான் நிர்வாகம் பண்ணணும் அப்படி அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த குழு மூலமாக பண்ணலாம். இப்போ வந்து திருப்பதி தேவசம் போர்டு அதை வந்து ஒரு குழு நிர்வகிக்குது. கொஞ்சம் வந்து கோயில் இருந்தால் கூட முழுக்க முழுக்க கோயிலோட அந்த அரசாங்கத்தோடைய பிடி அதில் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலெல்லாம் அரசாங்கத்துடைய பிடி இருக்குது. கேரளாவில் கோயில் எடுத்துங்க, கேரளாவில் எல்லா கோயிலுமே அரசாங்கம் வந்து நிர்வாகம் பண்ணுறதில்ல. எந்த கோயிலுக்கும் சாமி கும்பிடப்பெல்லாம் காசு வாங்க மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அப்படி இருக்குது. அந்த இதுக்கு தனி போர்டு வச்சுக்கிறாங்க, சபரிமலைக்கு தனி போர்டு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தனிமாக சபரிமலைக்கு தனி போர்டு வச்சுருக்க மாதிரி இந்த பெரிய கோயிலுக்காக ஒரு தனி போர்டு வச்சு, அதுவும் காலப்போக்கில் தான் அந்த ஊர்களே அந்த ஊரை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் உருவாக்கிட்டாங்கன்னா அந்த ஊரே காலங்காலமாக வாழ்றவர் இருக்கிறாங்க, பூர்வகுடி மக்கள் இருக்கிறாங்க. அந்த பூர்வகுடி மக்கள்லாம் சேர்ந்து அவங்களாம் சேர்ந்து அதை நிர்வாகம் பண்ண முடியும். அது கொஞ்சம் லேட்டாகும். கிராமத்து கோயிலாம் உடனே கொடுத்துடலாம், அடுத்த நிமிஷமே கொடுத்துடலாம், ஒரு பிரச்சனையுமே வராது. அதே போல் டவுனில் எடுத்திங்கன்னா டவுனில் ஒரு வார்டில் ஒரு கோயில் இருக்குன்னா அந்த வார்டு மக்கள் தான் அதை பார்க்குறாங்க.
வார்டு மக்கள் அந்த அவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க, அவங்க தான் அந்த கோயில் கட்டிக்கிறாங்க, அவங்க தான் வசூல் பண்ணி கட்டிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஈஸியாக பண்ணலாம். பெரிய பெரிய கோயில்கள் ரொம்ப கம்மியான கோயில்கள் தான். அந்த பெரிய கோயில்களுக்கு ஒரு ஒரு குழு அமைச்சு அந்த குழு மூலமாக கட்டாயமாக செய்ய முடியும். அப்புறம் காலப்போக்கில் அந்த அந்த குழுவையும் மாற்றி அந்த ஊர் மக்கள்கிட்டே ஒப்படைச்சிடும். பழங்காலத்தில் எப்படி அந்த ஊர் மக்கள் ராமேஸ்வரத்து மக்கள் பார்த்தாங்களோ அதுமாதிரி ராமேஸ்வரம் மக்களே பார்க்க வைக்க முடியும். அதெல்லாம் கட்டாயம் நடக்கும், அதில் ஒன்றும் வாய்ப்பு இருக்குது. வடநாட்டு கோயில்கள் எல்லாமே என்ன அது, வடநாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே த தனியார் தான் நிர்வாகத்தை வச்சுக்கிறாங்க, அரசாங்க நிர்வாகம் கிடையாது. தென் தென்னிந்தியாவில் தான் அந்த பிரச்சனைலாம் இருக்குது. அதுதான் கட்டாயம் செய்ய முடியும், அதுக்கு வாய்ப்பும் நன்றாக பிரகாசமாக இருக்குது.